It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா Cook With Comali season ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து ஒரு எவிக்ஷன் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம நாக் அவுட் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி ஒன் ஆன் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி வந்து ப்ரோமோஸ்லலாம் வந்து பார்த்துருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி இன்னொரு ப்ரோமோவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்ணுறாங்க. என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரம் வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். ஸோ லாஸ்ட் வாரம் வந்து தெரியாதவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா டோட்டலாக இப்போ ரெண்டு பேர் வந்து டான்சர் ஜோனில் இருக்காங்க. ஸோ லாஸ்ட் வீக் நடந்த அந்த ஒரு குக்கிங்கில் வந்து சரியாக பண்ணாமல் akshaykamal வந்து டான்சர் ஜோனுக்கு போனார். அதே மாதிரி irfan வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வரவே இல்லை. வராத காரணத்தினால அவரையும் வந்து டான்சர் ஜோனுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ யூஸ்வலாக ஃபோர் வீக்ஸ் ஒன்ஸ் தான் வந்து எவிக்ஷன் வந்து நடக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துலேயே வந்து பண்ணுறாங்க, நாட்கள் கம்மியாக இருக்கிறனால நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இது க எவிக்ஷன் பண்ண போகிறாங்களா இல்லை சும்மா பில்டப் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதும் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து நாளைக்கு குக்கிங் நடக்கும் போல். அந்த குக்கிங்கில் வந்து நம்ம Pooja வந்து பார்த்திங்கன்னா டான்சர் ஜோனுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத நல்லாவே இந்த ப்ரோமோலே வந்து ரிவீல் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ டோட்டலாக வந்து மூணு பேர் வந்து டான்சர் ஜோனில் வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ இந்த மூணு பேர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து இன்றைக்கி வெளியே போக போகிறீங்க. ஸோ இந்த ஷோலேருந்து நீங்கள் போக வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செஃப் தாமு அவர்கள் வந்து வர்றதை வந்து பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச akshaykamal வந்து நிறைய டைம் வந்து டான்சர் ஜோனுக்கு வந்துட்டார். ஸோ அதே மாதிரி irfanும் வந்து பார்த்திங்கன்னா டான்சர் ஜோனுக்கு வரல, பட் போன வாரம் வரல அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்குது. அண்ட் Poojaவும் வந்து நிறைய டைம் வந்து பெருசாக வந்து நல்ல ஒரு செஃப் ஆஃப் the வீக்கோ அந்த மாதிரி ஒரு பெரிய நல்ல கமெண்ட் வந்து அவ்வளோவா வந்து வாங்கினதில்லை. ஸோ மேபி வந்து எனக்கு தெரிஞ்சு யார் வேணால் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மூணு பேரில் யார் நாளைக்கு எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா Cook With Comali updates எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.